தஞ்சாவூர் மாவட்டம் அழகாபுத்தூர்ல அமைஞ்சிருக்கு படிக்காசுநாதர் கோயில். படிக்காசுநாதர் கோயில் ஸ்வர்ணபுரீஸ்வரர் கோயில்னு அழைக்கப்படுது. இந்த கோயில் பண்டைய கட்டிடக்கலையில 3 அடுக்கு நுழைவாயில் கோபுரத்தோட கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்துல விநாயகர், தட்சிணாமூர்த்தி, கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், அம்மன், ஸ்வர்ண பைரவர், கால பைரவர், மகாலட்சுமி, அப்புறம் நவகிரகங்கள் சன்னதிகள் இருக்கு. அதுல படிக்காசுநாதர் அப்புறம் சௌந்தரநாயகி சன்னதிகள் ரொம்ப முக்கியமானது. இந்த கோயில் கிபி 3ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா நம்பப்படுது. முதற்கால சோழ பேரரசான கோச்செங்கட சோழன் இந்த கோயில கட்டியிருக்காரு. 63 நாயன்மார்கள்ல ஒருவரான புகழ்துணை நாயனார் பிறந்த ஊரு அழகாபுத்தூர். ஒவ்வொரு நாளும் கோயிலோட படிக்கட்டுகள்ல ஒரு பொற்காசு தோன்றும். அது மக்களுக்கு உணவளிக்க பயன்படுத்தணும்னு இறைவன் அவரிடம் கூறினார். நாயனார் இந்த தங்க நாணயங்களோட இறைவனுக்கும் மக்களுக்கும் தன்னோட சேவைகளை தொடர்ந்தாரு. இந்த நிகழ்வோட காரணமா இங்குள்ள இறைவன் படிக்காசுநாதர்னும் அது தங்க நாணயம்ங்கிறதுனால அவர் ஸ்வர்ணபுரீஸ்வரர்னும் அழைக்கப்படுறாரு. இந்த கோயில்ல புகழ்துணை நாயனாரின் வழித்தோன்றல்கள் தொடர்ந்து பூசாரிகளா இருந்து வர்றாங்க. தாம் பக்தர்களோட வறுமைய போக்க இறைவன் இருக்கிறதுனால கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இங்க பிரார்த்தனை செய்யறாங்க. இந்த கோயில்ல பக்தர்கள் சம எண்ணிக்கையிலான நாணயங்கள், நாணய தாள்களை ஒப்படைக்க அறிவுறுத்தப்படுறாங்க. மேலும் அவை ஆவுடையில் வைக்கப்பட்டு அதுல பாதி பக்தர்களுக்கு திருப்பி தரப்படுது. இங்க பிரார்த்தனை செய்யற பக்தர்களுக்கு அநீதியை எதிர்த்து போராடுற தைரியமும் கஷ்டங்களை தாங்குற சக்தியும் இருக்கும். 3 முக்கிய நாயன்மார்களான அப்பர், சுந்தர் மற்றும் சம்பந்தர் இந்த கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தாங்க. புகழ்துணை நாயனார் அப்புறம் அவருடைய மனைவியின் சிலைகள் கோயில் பிரகாரத்துல இருக்கு. மூலவர் சுயம்புமூர்த்தி அப்புறம் மூல மண்டபத்துல அம்பாள் அழகம்மை அவர்களுக்கு தனி சன்னதி இருக்கு. விநாயகருக்கு தனி சன்னதி இருக்கு. இந்த விநாயகர் ஸ்வர்ண விநாயகர்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோயில்ல 2 பைரவர்கள் உள்ளனர். நவகிரகங்களும் வித்தியாசமா அமைக்கப்பட்டிருக்கு. நுழைவாயிலுக்கு பக்கத்துல சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சிலைகள் இருக்கு. பொதுவா நவகிரகங்கள் ஒரே திசையில இருக்கும். இந்த கோயில்ல நேருக்கு நேர் இருக்கு.
நவகிரகங்களோட இருப்பிடமா கருதப்படுற பிரதான சன்னதிக்கு முன்னாடி 9 சிறிய குழிகள் இருக்கு. இந்த குழிகள்ல கிரகங்கள் கண்ணுக்கு தெரியாத வடிவங்கள்ல இருக்கிறதா நம்பப்படுது. முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய விரும்புறவங்க இந்த குழிகள்ல தீபமேற்றி வழிபடுவாங்க. கோயில் வளாகத்துல கல்யாண சுந்தர சண்முக சுப்பிரமணியருங்கிற பெயர்ல முருகன் சன்னதி இருக்கு. அவர் 12 ஆயுதங்களை ஏந்தியவர். திருமாலே சங்கு சக்கரம் போன்றவற்றை கையில கொண்டிருப்பாரு. ஆனா இந்த கோயில்ல முருகனின் கையில் இருக்கிறது ஒரு சிறப்பம்சமாகும். படிக்காசுநாதர் கோயில்ல இருக்கிற இந்த முருகப்பெருமானின் உருவம் வேற எங்கேயும் இல்லாத அளவுக்கு தனி சிறப்பு வாய்ந்தது. படிக்காசுநாதர் கோயில் காலை 7 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் மக்களோட வழிபாட்டுக்காக கோயில் நடை திறந்திருக்கும்.